கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். மார்க் ஹாட்பீல்டு என்ற ஒரு அமெரிக்க செனட்டர் இந்தியாவிற்கு வந்து அன்னை தெரசா அவர்களின் ஆசிரமத்தை பார்வையிடச் சென்றார். காலை துவங்கி மாலை வரை அந்த அம்மா என்ன செய்கிறார்கள் என்று பார்த்தார். காலையிலேயே மருத்துவ சிகிச்சைக்காக அநேகர் வந்து நிற்கிறார்கள். அவர்களுக்கு எப்படி சிகிச்சை அளிக்கப்படுகிறது என்பதை அவர் மேற்பார்வை செய்கின்றார். அதிக நேரம் ஜெபிக்கின்றார். கர்த்தருடைய வசனத்தை வாசிக்கின்றார், தியானிக்கின்றார். அதன் பிறகு அன்றாட அலுவல்களிலே அநேகரை சரியான வழியிலே நடக்கும்படிக்கு அறிவுரை வழங்குகிறார். கடைசியாக மரணத்தின் விளிம்பிலே நோயுற்று இன்னும் சில நாட்களிலே மரணத்தை சந்திக்கப் போகிற ஒரு கூட்ட மக்களுக்கு சிகிச்சை அளிக்கும் ஒரு இடத்துக்கு வருகிறார். அவர்களோடு சேர்ந்து கண்ணீரோடு ஜெபிக்கின்றார். இந்த ஆத்மாக்கள் பூமியை விட்டு கடந்து சென்றாலும் பரலோகத்திலே இடம்பெற வேண்டுமே ஆண்டவரே என்று ஜெபிக்கின்றார். கடைசியாக அவரை சந்திக்க வருபவர்களை அவர் சந்தித்து ஆசிரமத்திற்கான உதவிகளை கேட்டும் கொடுத்தும் அவர்களோடு சில மணித்துளிகள் கழிக்கின்றார். இப்படி ஒரு நாள் முழுவதும் அவர் தொடர்ந்து கர்த்தருடைய பணியையே செய்து கொண்டிருக்கின்றார். இதை பார்த்த அந்த செனட்டர், அம்மா, இந்த பணி சுமைகள் எல்லாம் உங்களை நசுக்கி விடாதா? எவ்வளவு வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறீர்கள், இது எப்படி சாத்தியமாகிறது என்று கேட்டார். அப்பொழுது அந்த அம்மா சொன்னாங்க, நான் எல்லாவற்றையும் சரியாக செய்து எல்லாவற்றிலும் வெற்றி பெற்றிருக்கிறேன் என்று சொல்ல முடியாது. ஆனால் எல்லாவற்றையும் உண்மையாய் செய்கிறேன். அப்படி செய்யும்படிக்குத்தான் கர்த்தர் என்னை நியமித்திருக்கின்றார். எனவே ஒவ்வொரு வேலையும் உண்மையாய் செய்ய வேண்டும் என்பதிலே நான் கருத்தாய் இருக்கும்போது அதை வெற்றியாகவும் முடிந்து விடுகிறது. அதன் பாரம் என்னை அழுத்துவதில்லை என்று சொன்னார். ஆம், கர்த்தருடைய கையிலே நாம் பலத்த பாத்திரமாய் எடுத்து பயன்படுத்தப்பட வேண்டும் என்றால் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். புத்திசாலியோ புத்திசாலி இல்லையோ, கர்த்தர் தந்தவைகளில் உண்மையாய் இருக்கிறோமா இல்லையா, அதிலே நாம் கவனமாய் இருப்போம். ஒன்னு தீமோத்தேயு ஒன்னாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மை உள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினபடியால் அவரை ஸ்தோத்திரிக்கின்றேன். ஒன்னு கொரிந்தியர் நாலு ஒன்னு, இப்படியாக எந்த மனுஷனும் எங்களை கிறிஸ்துவின் ஊழியக்காரர் என்றும் தேவனுடைய ரகசியங்களின் உக்கிரானக்காரர் என்றும் எண்ணிக்கொள்ள கடவன். மேலும் உக்கிரானக்காரன் உண்மை உள்ளவன் என்று காணப்படுவது அவசியமாம். ஆம், கர்த்தருடைய கையிலே உண்மையான ஸ்தானாதிபதிகளாக நாம் இருக்கும்போது நம்மை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கின்றார். எவனிடத்திலே அதிகம் கொடுக்கப்படுகிறதோ அவனிடத்திலே அதிகம் கணக்கு கேட்கப்படும். எனவே நாம் கர்த்தருக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அதிலே உண்மையுள்ளவர்களாக இருக்கிறோமா என்பதை குறித்து தான் அவர் கணக்கு கேட்கின்றார். அந்த எண்ணத்தோடு நாம் ஒவ்வொரு நாளும் பணியாற்றுவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.